Welcome back to my channel. இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ மெயினாக என்ன போட்டிருந்தேன்னா, ஏழு புள்ளி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கல. அவங்க டோட்டல் ஒரு நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது காலேஜ் இருக்கிற இடத்துல நானூறுக்கு மேலே இருக்கிற காலேஜில் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து, அதுவும் யாரும் ஒருத்தரும் சேராத காலேஜில் மாதிரி தான் அவங்களுக்கு சீட் அலாட் ஆகி அந்த மாதிரி காலேஜில் வந்து போய் சேர்ற மாதிரி இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஒரு ஆவரேஜாக இருக்கிற காலேஜஸ் மேனேஜ்மெண்ட் வந்து யாராவது வந்து எப்படி இருந்தாலும் வந்து இப்போ சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் நடக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட லேப் சீட்டு, அதாவது நிறைய சீட் ஃபில் ஆகாமல் இருக்கும். எஸ்பெஷலி கோரில் நிறைய சீட் ஃபுல் ஃபில் ஆகாமல் இருக்கும். அது வேஸ்ட்டு தான் ஆக போகுது. அது ஏன் வந்து ஏழு புள்ளி ஐந்து மாணவருக்கு அந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது? ஏன்னா one eighty cut off, one sixty cut off high மார்க்காரங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் வேவர்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மேனேஜ்மெண்ட்டு ஏன் ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள், உண்மையிலே ஏழு புள்ளி ஐந்து மாணவர்களில் ஜென்யூனாக யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து நீங்கள் உதவ முன் வர வேண்டும்னு காலையில் ஏழு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதை பார்த்துட்டு அதுலேயே வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஏதாவது மேனேஜ்மெண்ட்டு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்க உங்களை காலேஜை பற்றி நான் என்னுடைய இதில் சொல்லும்போது, சிவகங்கை, மதுரைக்கும் சிவகங்கைக்கும் நடுவில் பாண்டியன் சரஸ்வதி யாதவ்னு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதோட மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் வரதராஜன் வந்து காலையில் ஒம்பது மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், ஓகே சார், இப்போ எங்கள் காலேஜில் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் நடக்கும். அந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வந்து ஜென்யூனாக வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஜென்யூன் கேஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் ஃபீஸ் வேவர் பண்ணி தரேன் சார். எஸ்பெஷலி கோரில் வந்து நான் அவங்களுக்கு ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி வந்து ரூம் ரெண்டலும் நான் வாங்கலை சார். ஜஸ்ட்டு வந்து அவங்க சாப்பாட்டுக்கு வந்து பே பண்ண சொல்லுங்க. போக வந்து அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா வரும்ல, அந்த ஆயிரமும் அந்த சாப்பாட்டுக்கு மட்டும் வந்து அவங்க வந்து அவங்களால ஃப்ளெக்சிபிளாக எப்படி பே பண்ண முடியுமோ பே பண்ண சொல்லுங்க சார் சொல்லி அவங்களுடைய காலேஜோட வீடியோவும் அனுப்புனார் சார். அதாவது இதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஓகேனா கால் பண்ண சொல்லுங்கள் சார், சப்ளிமெண்ட்ரிக்கு கவுன்சிலிங்கில் கால் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் நோட் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு பிரான்ச்லேயும் வந்து ஒரு மூணு மூணு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன். ஏன்னா லேப் சீட் ஆகும்போது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பண்ணுறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்னு சொல்லி அவர் தான் வந்து என்னது வீடியோவும் அவங்க காலேஜ் வீடியோ அனுப்புனார். அதே மாதிரி அவர் இன்னொன்று சொன்னார், சார் வந்து அவங்கள வந்து முதல்ல காலேஜ் வந்து பார்க்க சொல்லுங்க, காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ண சொல்லுங்க. போக வீடியோ அனுப்பியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் எங்கள் காலேஜ் வந்து இண்டஸ்ட்ரி ஓரியன்டு, எங்கள் காலேஜ் கேம்பஸ்லேயே நிறைய இண்டஸ்ட்ரி வந்து நம்ம இருக்குது. போக இன்டர்ன்ஷிப் எல்லாமே எங்கள் உள்ளேயே எங்கள்கிட்ட இண்டஸ்ட்ரி இருக்கனால அதிலேயே வந்து இன்சைட் இண்டஸ்ட்ரின்னு சொன்னார். அதுவும் அவர் மெயின் மெயினாக என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து காலேஜை வந்து அவங்கள பார்க்க சொல்லுங்கள், காலேஜை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து என்னை மீட் பண்ண சொல்லுங்கள். ஜென்யூன் கேஸாக இருந்தால் உண்மையிலே ரொம்ப செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரொம்ப படிக்க முடியாமல் கஷ்டமாக இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து நான் பண்ணித்தரேன் சார்னு சொல்லி அவர் சொன்னதுக்காக மிஸ்டர் வரதராஜன் சாருக்காக ம மறுபடியும் நான் அவரை கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு என்னை கால் பண்ணார். கண்டிப்பாக வந்து வரதராஜன் சார், நீங்கள் மூணு மூணு சொன்னீங்க. உண்மையிலே வந்து ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே நான் டிஸ்பிளேல வைக்கிறேன். ஜென்யூன் கேஸாக இருந்தால் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து லேப் சீட் தான் ஆக போகுது. அந்த சீட்டு சப்ளிமெண்ட்டுக்கு அப்புறம் அந்த சீட் வேஸ்ட் தான் ஆக போகுது. அதை வந்து ஒரு மாணவர்கள் கொடுக்கணும்னு நினச்சவங்க பெரிய மனசுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
அஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண கொக்க போட்டு.
Hey, what the fish man?
இதே போல் வந்து இன்னும் வந்து நிறைய காலேஜஸ்லேருந்து ஃபோன் பண்ணீங்கன்னா அதே காலேஜஸை வந்து நான் எல்லாமே சொல்ல ரெடியாக இருக்கேன். இது வந்து மேனேஜ்மெண்ட்ஸ் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரிக்கு அப்புறம் சீட்லாம் லேப்ஸ் தான் ஆக போகுது. அந்த லேப் சீட்டை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி seven point five students genuine கேஸ்க்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா பணம் சம்பாதிக்கிற மட்டும் கிடையாது, புண்ணியமும் உங்களுக்கு நிறையா வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை என்னது, like, comment, share, subscribe. Bye.